காப்பியா?
திருவதிகை வீரட்டனாரு.
ம், திருவதிகை வீரா வீரட்டனார்.
பண்ருட்டி எவ்வளோ நாசனம் பண்ணிட்டாங்க அந்த ஊரை. இதுங்களா? என்ன ராகம் போடணும்?
காப்பி.
நீங்க பாடுங்களேன் காப்பி.
காப்பி ஆதிராகம்.
அந்த ராகத்துல தான் வந்துட்டு இருக்கேன். எனக்கு இன்னும் சாருகேசி தான் ஓடிட்டு இருக்கு.
சுத்தி எனக்கு ஜாஸ்தியா இருக்கு, ஒன்றரை ஜாஸ்தியா இருக்கு.
என்ன சுதி ஜாஸ்தியா இருக்கா?
ஒன்று வைக்கலாமா?
ரெண்டு தான் வச்சிருக்கேன்.
ஒன்றைக்கு மாற்றலாம்.
ஒன்றைக்கு மாற்றணும்.
ஆ ச ப ச ப ச ததரா ரே ரே ஆ ரே தரரா ரே ததரா ரே ஆ ததர ததரீ ததரா ரே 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 ததரீ ர ஆ ஆ ததா ரே ரே ஆ ர ரே ததரா ர ஆ ர ஆ ர ததரா.
இப்ப பாடுங்க பார்க்கலாம்.
PAALOOTI வளர்த்தனள் உமையன்னை.
ம். ஆ.
PAALOOTI வளர்த்தனள் உமையன்னை நலன் சீராட்டி வளர்த்தனள் நிதம் என்னை.
சொல்லுங்க சொல்லுங்க. இன்னும் நல்லா பாடுறீங்க.
PAALOOTI வளர்த்தனள் உமையன்னை நலன் சீராட்டி வளர்த்தனள் நிதம் என்னை. PAALOOTI வளர்த்தனள் உமையன்னை நலன் சீராட்டி வளர்த்தனள் நிதம் என்னை. PAALOOTI வளர்த்தனள் உமையன்னை. மழலையன் அழுகுரலே எட்டியதும் வந்து, மழலையன் அழுகுரலே எட்டியதும் வந்து, எட்டியதும் வந்து, மழலையன் அழுகுரலே எட்டியதும் வந்து, எட்டியதும் வந்து,
மழலையன் கொஞ்சம் சார். வேளையிலே தன்னமுதை
வேளையிலே தன்னமுதே ஊட்டியதும் ஊ
ஊட்டியதும் ஊட்டியதும் ஊட்டியதும்.
ஊட்டியதும்.
ஆ சொல்லுங்க.
மழலையின் அழுகுரலே எட்டியதும் வந்து வேளையிலே தன்னமுதே ஊற்றியதும்
ஊட்டியது.
ஊட்டியது.
ஊட்டியதும். மழலையின் அழுகுரலே எட்டியதும் வந்து வேளையிலே தன்னமுதே ஊட்டியதும். PAALOOTI வளர்த்தனள் உமையன்னை நலன் சீராட்டி வளர்த்தனள் தினம் நிதம் என்னை.
உமையன்னை சீராட்டி வளர்த்தனள் பாலூட்டி வளர்த்தனள் உமையன்னை. இந்த பாட்டுக்கு அப்படியே ஒரு மோர்சிங் பேக்ரவுண்ட் இருந்தா எப்படி இருக்கும்? பண்ணலாமா?
நல்லா தான்
ம் மிருதங்கத்தோட அந்த மோர்சிங் இருந்துகிட்டே இருந்தா கூட ஒரு தபலா இருந்தா இன்னும் பிரமாதமா இருக்கும். இந்த பாட்டெல்லாம் அப்படியே எடுக்கும். கச்சேரியிலேயே நல்லா இருக்கும்.
ரெக்கார்டிங் போயிருக்கா? நீங்கள் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம்.
நான் பார்த்துக்கலாம்.
அமுதுண்ட எனக்கிங்கே அழிவு இல்லை, அமுதுண்ட எனக்கிங்கே அழிவு இல்லை. என் உயிர் முழுதும் உனக்கன்றி வேறில்லை. அமுதுண்ட எனக்கிங்கே அழிவு இல்லை, அழிவு இல்லை. என் உயிர் முழுதும் உனக்கன்றி வேறில்லை. நினைப்பதுவும் துதிப்பதுவும் என் செயலாகும். நினைப்பதுவும் துதிப்பதுவும் என் செயலாகும். உன்னை நினைப்பதுவும் துதிப்பதுவும் என் செயலாகும், என் செயலாகும். நிதம் ஓதுவதும் பாடுவதும் நித்தமா
நிதம் பிஹெச்டி டெய்லி
நல்ல தமிழ் பாடுறாருல்ல இப்போ, சரியான இம்ப்ரூவ்மெண்ட் தமிழ்ல. இந்த ரெண்டு நாளுக்குள்ளேயே சரியான இம்ப்ரூவ்மெண்ட்.
நிதம்
நல்லா இருக்கு, பிரமாதம்.
நிதம் ஓடு நிதம் ஓதுவதும் பாடுவதும் என் தொழிலாகும்.
ஆடுவது
சவால்.
நினைப்பதுவும் துதிப்பதுவும் என் செயலாகும். நிதம் ஓதுவதும்
அந்த மேல் சட்ஜம் கொஞ்சம் டச் பண்ண முடியுமா பாருங்க. அந்த ஃபீலோட போங்க.
நினைப்பதுவும் துதிப்பதுவும் என் செயலாகும். நிதம் என் செயலாகும்.
அதை கொஞ்சம் எட்டி பாருங்க. சாம்பார் ரசம்லாம் உள்ள இறங்கிடும்.
பாடு, ரெண்டு மூணு பாட்டை பாடுறேன். ஃபால்ஸ் வாய்ஸ்ல பாடலாம். என் செயலாகும், என் செயலாகும்.
இன்னும் இன்னும் எட்டணும். ஆ
ஃபால்ஸ் வாய்ஸ்ல பாட.
கிளாசிக்கல் டச்சோடு பாடும்போது உங்கள் வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. லைட் டச்சுக்கு மறுபடியும் போகாதீங்க. Don't go to that feel.
கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண
ஆ பண்ணுங்க. இப்போ நல்ல கிளாசிக்கல் டச்சோடு பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கு உங்களோட பாட்டு.
நினைப்பதுவும் துதிப்பதுவும் என் செயலாகும்.
அந்த எல்லாம் பாடுறான் பாருங்க, பார்த்த சாரதி, அவன் பேர் என்ன, ஸ்ரீராம் பார்த்த சாரதி மாதிரி இருக்கு வாய்ஸ், அழகா இருக்கு.
நிதம் ஓடுவதும் ஓதுவதும் பாடுவதும் என் யாரும். உங்க வாய்ஸ் ஓப்பன் ஆகுது.
பஜன் போனீங்கன்னா ராதா கல்யாணம்லாம் நிறைய கேளுங்க. நீங்கள் ராதா கல்யாணம் பெரிய பெரிய பாகவதர்கள் நல்லா சங்கீதமாக பாடக்கூடிய பாகவதர்கள்லாம் திவ்யநாம சங்கீர்த்தனம்னு உண்டு. ஒச்சேனு ராமையா அப்படின்னு அந்த போல்டு வாய்ஸில் பாடுற அந்த பழைய பாட்டு. அதே மாதிரி தருமபுரம் சுவாமிநாதன் சாரோட அந்த தேவாரங்கள்லாம் கேட்கணும். ஒவ்வொரு மகான்களோட அந்த சங்கீதம் கேட்கும்போது அந்த பீக்கை அப்படி போய் தொட்டுட்டு வருவாங்க. ஆஹா, இப்படிலாம் உண்டா சம்சாரம் அப்படிங்கிறது நம்ம மைண்டுக்கு ஒரு ஃபீலிங்கை கிரியேட் பண்ணிடுவாங்க. அந்த வாய்ஸ் கல்ச்சர் அப்படி அவார்டு அதை ரசிக்கணும். ஓ ராமனே நாமோ எந்த ருச்சிராம். நீங்க தெலுங்குங்கிறதுனால ரொம்ப அழகா மொழி புரியும் உங்களுக்கு. ஸ்ரீராமனி ராமோ ஏமி ருச்சிராக பொன்னார்மேனியனே அப்படின்னா எப்படி இருக்கு அதுக்கு? புலி தோளை அரகசைந்தே. அந்த சாலை நிற்பாங்க பாருங்க, சும்மா நாசரக்காரன் தோத்துருவான். அப்படி இருக்கும் சட்ஜமம். அந்த பேஸ் சட்ஜமத்தை ரொம்ப ஆதாரமாக வச்சுட்டு பாடிட்டே இருக்கணும். என்ன ஸ்ருதி இருந்தால் கூட இந்த சட்ஜமத்துக்கு பலம் வேற எதுவுமே கிடையாதுடான்னு சொல்லுவார் என் குருநாதன் சுவாமிநாதன் சார். அந்த பஜனை நிறைய கேட்கணும். நல்ல கர்நாடக சங்கீதம் இந்த மாதிரி ஸ்டைல்ஸ் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா நாம சங்கீர்த்தனம் தேவாரத்துல நிறைய சமாச்சாரம் இருக்கும். உள்ள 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 இருக்கு. சங்கீதக்காரங்க வெறுத்தாலும் நம்ம போய் கேட்கணும். அதை அதை கேட்டாதான் ஐடியாஸ் நிறைய வரும் பாடுறது.
இந்த மாதிரி கச்சேரி போகும்போது இடம் கிடைக்கும்.
ஆ இந்த பிடி வந்து ஹிந்துஸ்தானி பிடி. This is not Carnatic. ததா ஆரே ஆ ததா.
இது கர்நாடகா ஸ்டைல். அந்த எசன்ஸை, அந்த கலர் அப்படியே அந்த சாத்துக்குடிய ஜூஸ் குடிக்கணும்னா அந்த சாத்துக்குடிய பலம் அந்த ஜூஸில் இருக்கணும். அப்போதான் அது புதுசாக இல்லாதாலையும் சாப்பிட முடியும். இதுதான் சமாச்சாரம் சங்கீதத்தில். லைட் எஃபெக்ட்டுக்கு போகாதீங்க. உங்களோட வாய்ஸ் கல்ச்சருக்கு கர்நாடிக் ஸ்டைலில் பாடினா உன்னிகிருஷ்ணனே தோற்று போயிடுவான். அப்படி பாடுறீங்க, ரம்யமாக இருக்குது கேட்கறதுக்கு பாடுங்க. இப்போ இந்த காப்பியோட வர்ணாசிரமத்தை அப்படியே மைண்டுக்கு கொண்டு வாங்க. பாடும்போது வந்துடும் ஃபீலிங். ரொம்ப ஈஸி உங்களுக்கு பாடுறது. இப்போ தமிழ் நல்லா வந்துடுத்து உங்களுக்கு. சார்கிட்ட வந்து வந்து எழுத்தெல்லாம் பிரிக்க ஆரம்பிச்சுட்டீங்க அழகா. இசைவாணர்கள் கண்டா இதை ரசிப்பாங்க. தமிழ் இசைவாணர்கள் ரொம்ப பிடிக்கும்.
அது பண்ணியா என்ன பண்ணியிருந்த?
ம் ம் சுஜி போயிருந்தீங்களா ரெக்கார்ட் பண்ண?
எதுக்கு எம்டிஆர் உட்காந்துக்கோ. என்ன மாடுலேஷனா?
இந்த காப்பி இப்போ பாடிட்டே வாங்க. இப்போ நம்ம அந்த அந்த ஸ்ட்ரக்சர்லேருந்து வேற சப்ஜெக்டுக்கு வருவோம். சுபபந்துவராளி ரொம்ப டீப்பாக போயிட்டே இருக்குது. அது வந்து ஃபீல்ஸ் நிறைய வர்றதுனால அதில் போயிடும்.
இல்லை, சேரனோட முடிஞ்சிருச்சு இப்போ பாடி முடிச்சிட்டேன்.
இப்போ காப்பி மறுபடியும் பாடுங்க. காப்பி
ம், பாலூட்டி
எந்த சௌக்கியமோரா
இல்லை, வேற ஏதாவது பாட்டு பாட்டு சொல்லுங்க.
அந்த மாதிரி பாடிட்டு இதை பாடி பாருங்க, வந்துடும் ஈஸியாக இருக்கும். பாட்டு தான் எங்கள் சார் சொல்லுவார், நான் சொல்லலை. ராஜேந்திரன் ஒரு பெரிய இவர் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் இருக்கார் இப்போ. அவர் சொல்லிக் கொடுத்த பாங்கு, பாட்டு பாட வரலன்னா, திடீர்னு ராகம் எடுக்க வரலன்னா அந்த கீர்த்தனையை பாடி பாருங்க, வந்துடும்.
ஆ, வந்துருச்சு.
ஆ பாடு.
பாடி பாடு. ம்.
அந்த லக்ஷணாதியை வளர்த்துக்கிறதுக்கு ஒரு மார்க்கத்தை சொன்னேன். வந்துடுச்சு உங்களுக்கு, வந்துடுச்சு. பட் ஆனால் அதை அந்த ஸ்ட்ரக்சரை ஃபுல்லாக கொண்டு வரணும்னாக்கா அந்த எசன்ஸை கொடுக்கணும்னா முதல்ல அந்த பாவத்தை ரசிக்கணும் முதல்ல. செய்யுங்க. டான்ஸ்க்கெல்லாம் நல்லா பாட போகிறானே.
PAALOOTI வளர்த்தனள் உமையன்னை.
பாலூட்டி வளர்த்தனள் உமையன்னை, நலன் சீராட்டி வளர்த்தனள் நிதம் என்னை. பாலூட்டி வளர்த்தனள் உமையன்னை, நலன் சீராட்டி வளர்த்தனள் நிதம் என்னை. பாலூட்டி வளர்த்தனள் உமையன்னை.
அந்த கேப் அவர் கொடுத்தீங்கன்னா பிஜிஎம் வாசிப்பார் கீபோர்டில் காப்பி.
ம் ஓகே.
நெக்ஸ்ட் உடனே அவர் ஒரு எடுப்பு எடுத்து கொடுத்தாருன்னா நெக்ஸ்ட் நீங்கள் சாகித்யத்தை ஆரம்பிச்சிருங்க. அது நல்லா இருக்கும் இன்னும் கேட்க.
மழலையின்
ஆமாம்,
மழலையின் அழுகுரலே எட்டியதும் வந்து வேளையிலே தன்
அந்த பொடி சங்கதி ரொம்ப அழகா இருக்கு. இன்னொரு வாட்டி போடுங்க.
மழலையின் அழுகுரலே எட்டியதும் வந்து வேளையிலே தன்னமுதை ஊட்டியதும்.
சபா
மழலையின் அருகுரலே எட்டியதும் வந்து வேளையிலே தன்னமுதை ஊட்டியதும்.
பலே.
மழலையின் நடுகுரலே மழலையின் நடுகுரலே எட்டியதும் வந்து வேளையிலே தன்னமுதை ஊட்டியதும். ஊட்டி வளர்த்தனள் உமையன்னை, நலன் சீராட்டி வளர்த்தனள் நிதம் என்னை.
பாலூட்டி வள உமையம்மை. அமுதுண்ட
அமுதுண்ட எனக்கிங்கு அழிவு இல்லை, அமுதுண்ட எனக்கிங்கு அழிவு இல்லை.
இது பிஜிஎம். ம் சபா
என் உயிர் முழுதும் உனக்கன்றி வேறில்லை, அமுதுண்ட எனக்கிங்கே அழிவு இல்லை.
பலே.
என் உயிர் முழுதும் உனக்கன்றி வேறில்லை, நினைப்பதுவும் துதிப்பதுவும் என் செயலாகும்.
அந்த உணையை கொஞ்சம் மிக்ஸ் பண்ண
நினைப்பதுவும்
இப்போ இப்போ
முடியுமா நடுவில்?
இப்போ இப்போ ஒரு உன்னை நினைப்பதுவும் துதிப்பதுவும் என்
பண்ணாங்க, இப்போ பண்ணிக்கலாம். ரெண்டாவது
ஏன்னா சப்ஜெக்டே சுவாமியை நினைக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த அந்த வழி
செயலாகும்.
அதான் முதல் தடவை வரலைன்னா ரெண்டாவது தடவையோ மூணாவது தடவையோ நினச்சிக்கலாம்.
அப்படிங்கிறது.
ஆமா, இப்ப ரெண்டாவது தடவை வரணும்.
ம்.
என்ன நினைச்சாதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஃபர்ஸ்ட் வந்து நினைப்பதுவும் துதிப்பதுவும் என் செயலாகும். உன்னை நினைப்பதுவும் துதிப்பதுவும் என் செயலாகும்.
சபா
நீதம் ஓதுவதும் பாடுவதும் என்
அந்த ஓதுவதும் என்ன கொஞ்சம் பிரைட்டா கொடுங்க.
நீ ஓடாத.
நான் விடுறேனா? ஓகே.
ஆ, அது ஓடுவது.
நீதம் ஓதுவதும் பாடுவதும் என் தொழிலாகும்.
அதாவது வேதத்தை சொல்றோம், ஓம் ஹரி ஓம் அப்படிங்கிறோம். அதே மாதிரி திருமுறைகள் பாடும்போது தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படிங்கிறோம். அதெல்லாமே ஓதுவது தான்.
ஓடுவது.
இறைவன் நாமத்தை ஓதுவது, மந்திரத்தை ஜெபிப்பது, சொல்வது, இதுதான் இப்போ சொல்லியிருக்காங்க.
கட் பண்ணிக்கலாம்.
ஓதுவது அது ரெண்டும் இம்பார்ட்டன்ட் வேர்டு ஐயா.
நீதம் ஓதுவதும் பாடுவதும்
அதை பற்றி அது ரெண்டா இம்பார்ட் தமிழுக்கு ரெண்டா இம்பார்ட்டன்ட் வேர்டு ஓதுவதும்.
நீதம் ஓதுவதும் பாடுவதும் என் பாடுவதும்
பாடுவதும் மெல்லினமா, ஓதுவதும் அழுத்தமா சீர்காழி மாதிரி இருக்கணும். ஓதுவதும் பாடுவதும்
நீதம் ஓதுவதும் பாடுவதும் என் தொழிலாம்.
பலே
ஓதுவதும் பாடுவதும் என் தொழிலாம், என் தொழிலாம்.
பாலூட்டி
பாலூட்டி வளர்த்தனள் உமையன்னை, அலன் சீராட்டி வளர்த்தனள் நிதம் என்னை, பாலூட்டி வளர்த்தனள் உமையன்னை.
உமையன்னை சீராட்டி இந்த பாட்டு பாடி முடிக்கும் போது இதுக்கு ஒரு இன்னும் கொஞ்சம் அப்படியே ஒரு நாலு ஆவர்த்தனம் அஞ்சு ஆவர்த்தனம் அப்படியே போயிட்டே இருக்க மாதிரி ஒரு ஃபீலுக்கு ஏதாவது சொன்னீங்க. இதுக்கு ரிலேட்டடாக பாலூட்டி வளர்த்தனள் உமையன்னைன்னா அம்மா அப்படின்னு சொல்லலாமா அந்த இடத்துல? வைக்கலாமா?
ஆ, நான் அதை முன்னாடி சொல்ல நினச்சேன்.
பாடி பாருங்க.
அந்த முதல்ல முதல் பாட்டிலே நமச்சிவாயா சேர்த்துருக்கலாம், இது வைக்கலாம். அந்த ஒளி திருநா ஓசை மண்டலம் அந்த மாதிரி ஒரு இது வந்தது.
ம்.
அம்மா நம்ம இவர் அதெல்லாம் பண்ணியிருப்பாரு. நம்ம பெரியவர்
ம்.
அம்மா
தாயே
அம்மா அம்மா
இல்லை, அது வேர்டிங்ஸ் தான் சேர்த்துக்கலாம். ஏதாவது ரெண்டு லைன் போட்டு அதை வந்து பண்ணும்போது யூஸ்வலாக பஜன் ஃபார்மேட்டில் வந்து ஒரு பாட்டு முடிச்சுட்டு கடைசியில் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிற பீட்டை ஆரம்பிச்சிருவாங்க.
அன்னையே
பாவங்க பாட்டுக்கு நல்லா இருக்காது.
இல்லை, இப்போ எக்ஸ்ட்ரா
எப்படி
அதாவது
டூ ஸ்டான்சஸ் இழுக்கணும்னா அதை சொல்கிறேன்.
இல்லை, இந்த ஸ்டான்ஸை எல்லாமே பாடி முடிச்சுட்டு கடைசியில் அவர் கொஞ்சம் பிஜிஎம் பாடும்போது நீங்கள் அப்படியே மைல்டாக அம்மா அம்மா அம்மாங்கிறது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் அப்படி ரிப்பீட் ஆகிற மாதிரி இருக்கும்.
ம்.
டென் டு ஃபிஃப்டீன் டைம்ஸ் நல்லா இருக்கும். அது ஒரு அது பார் கவுண்டிங் அந்த எண்டிங் வருது பாருங்க. தக்க தர கிட்ட தக்க தான் கிட்ட தக்க தர கிட்ட தக்க தான் கிட்ட தக்க தர கிட்ட தக்க தாம் அப்படின்னு முடிக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும்.
இப்போ ராகத்தில் சும்மா
அந்த மாதிரி பண்ணு மனோதர்மத்துக்கு தகுந்தா போல சார் உங்களுக்கு எப்படி தோணுதோ பாடுங்க சார்.
அம்மா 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 அம்மா.
சலோ சலோ
எங்க அப்படி போட அப்படி தான் போடும்.
ஆ உள்ள என்ன டிவி ஓடுதோ?
டிவி இங்கே போடும்.
சவுண்டு கம்மி பண்ணு, ஆஃப் பண்ணணும், வேற மூடே மாறும். இந்த அட்மாஸ்பியர் அப்படியே இருந்தால் தான் நல்லா இருக்கும் ஆக்சுவலாக. நெக்ஸ்ட் என்ன பாட்டு சார்?
இல்லை, ரெண்டு பாட்டு ஒன்று காம்போஜியில் போட்டல, அதான் கேட்கலாம்.
ஆமாம்.
காம்போஜியோட கம்போஸ் பண்ண இப்போ தான் இருக்கு லிரிக்ஸ்.
இங்கே இருக்கா?
இங்கே தான் இருக்கு. உங்களை எழுதி ஃபுல்லாக எழுத சொன்னால எழுதிங்களா?
இப்போ மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் சாங்ஸ் எல்லாத்துக்குமே இப்போ அவர் சார் வந்து.
ஆ.